அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நஜ்துக்கு சென்று சஹாபாக்கள் சகிதமாக யுத்தத்தை முடித்து அவர்கள் திரும்பி வருகிற வழியில் முட்கள் நிறைந்த ஒரு மரப்பகுதிகள் இருந்தது. அங்கு பெருமானார் ஓய்வெடுத்தனர். தமக்கென்று ஒரு மரத்தை தேர்வு செய்து அங்கு தன்னுடைய உடைவாளை தொங்க விட்டுவிட்டு அங்கு ஓய்வெடுக்க தயாரானார்கள். இன்ன பிற சஹாபாக்களை நீங்கள் எல்லாம் வெவ்வேறு பகுதிக்கு சென்று நீங்கள் ஓய்வெடுத்துக் கொள்ளுங்கள் என்று பெருமானார் தனியாக இங்கு ஓய்வெடுத்து கொண்டிருக்கும் இந்த சூழலில் திடீரென்று ஒருவன் அங்கு வந்து அந்த மரத்தில் தொங்கும் பெருமானாரின் வாளை எடுத்துக்கொண்டு பெருமானாரை நோக்கி கத்தினான். இப்படி என்ன சொன்னான் தெரியுமா? என்னிடத்திலிருந்து உன்னை இந்த நேரத்தில் காப்பது யார் என்று கேட்டான். என்னிடத்திலிருந்து உன்னை காப்பது யார் என்று கேட்டான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் என்று சொன்னார்கள். என்ன சொன்னாங்க? அல்லாஹ் என்று சொன்னார்கள். உடனே ஒரு விதமான அச்சம் அவனுக்கு ஏற்பட்டு அந்த வாள் அங்கு கீழே விழுந்தது. கண்ணியத்துக்குரிய சகோதர பெரியோர்களை, இங்கு கவனிக்க வேண்டிய ஒரு சில விஷயம். பெருமானார் சஹாபாக்கள் சகிதமாக யுத்தத்தை முடித்து திரும்புகிறார்கள். ஓய்வெடுக்க ஒரு இடத்தை தேர்வு செய்யும் பொழுது ஒரு தலைவர் என்றால் அவரை சுற்றிலும் பாதுகாப்புக்கு எந்த நேரமும் ஆட்கள் இருந்து கொண்டிருக்க வேண்டும். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க? நீங்கள்லாம் வெவ்வேறு இடத்துல போய். ஆக பெருமானார் தனியாக ஒரு இடத்தை தேர்வு செய்து அங்கு தங்குகிறார்கள் என்றால் எவ்வளவு எளிமையாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள் என்பது அங்கு விளக்கப்படுவதோடு, எனக்கு எந்த நேரமும் யாருடைய பாதுகாப்பும் தேவையில்லைப்பா, அல்லாஹ் என்னையை பாதுகாக்கிறதுக்கு இருக்கிறான் அப்படிங்கிற உறுதியான எண்ணத்தில் அவர்கள் ஊறி திளைத்திருந்தார்கள் என்பது அங்கு விளக்கப்படுகிறது. அது மட்டுமல்ல, அப்படி அவர்கள் தனிமையில் இருக்கும் பொழுது பெருமானாரின் வாளை எடுத்து ஒருவன் அவர்களை கொலை செய்ய முற்படுகிற பொழுது என்னை உன்னிடத்திலிருந்து பாதுகாப்பவன் அல்லாஹ் என்று தைரியமாக சொன்னார்கள். பாருங்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவருடைய முகதாட்சண்யத்தையும் பார்க்காமல் சத்தியத்தை சத்தியமாக அவர்கள் எடுத்துச் சொல்லி அந்த வீரியம், அந்த செயல்பாடு பெருமானாரை இன்று வரைக்கும் வெற்றியாளராகவே வைத்திருக்கிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களை, உண்மைக்கு பாடுபடுகிற எவருமே இந்த உலகத்திலே துவண்டு போனதாக வரலாறு இல்லை. அப்படி ஒரு எதிரி தம்மை தாக்க வந்து விட்டான் என்று பெருமானார் நடுநடுங்கி பயந்து அப்படி இப்படின்னு சொல்லி அவனிடத்தில் தாஜா செய்யவில்லை. அந்த இடத்திலும் சத்தியத்தை சொல்லுகிறார்கள். உன்னிடமிருந்து என்னை பாதுகாப்பவன் அல்லாஹ் என்று சொன்னார்கள். அல்லாஹ் என்ற வார்த்தை பெருமானாரினுடைய கல்பின் அடித்தளத்திலிருந்து அது வெளியே வந்த காரணத்தால் அவனுக்கு ஒரு விதமான நடுக்கம் ஏற்பட்டு அவன் வாளை கீழே போட்டான். கண்ணியத்துக்குரிய சகோதர பெரியோர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அளவுக்கு ஈமானை நமக்கு போதித்திருக்கிறார்கள். அல்லாஹ்வின் மீது எந்த க்ஷணப்பொழுதும் அவநம்பிக்கை நம்முடைய கல்பில் வந்துவிடக் கூடாது என்பதை நமக்கு போதித்திருக்கிறார்கள். அதற்கு இந்த நிகழ்வு ஒரு உதாரணம். எல்லா நேரத்திலும் அல்லாஹ் நம்மை பாதுகாக்கிறான். இன்னல்லதீன காலு ரப்புன அல்லாஹு சும்ம இஸ்தகாமு தத்தனஸ்ஸலு அலைஹிமுல் மலாயிகா அல்லா தகாஃபு வலா தஹஸனு வஅப்ஷிரு பில் ஜன்னah. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், எவர்கள் தன்னுடைய ரப்பு அல்லாஹ் என்று ஏற்றுக்கொண்டு ஈமான் கொண்டு அதில் உறுதியாக இருக்கிறார்களோ அவர்களின் சமீபத்திலே மலக்குகள் நெருங்கி வந்து பயப்பட வேண்டாம், அச்சப்படாதீர்கள், உங்களுக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை வைத்திருக்கிறான் என்று அவர்கள் நற்செய்தி சொல்கிறார்கள் என்று அல்லாஹ் அங்கே பேசுகிறான். அப்போ அல்லான்னு சொன்னால் மட்டும் போதாது, அதில் நமக்கு உறுதி இருக்கணும். எல்லா நேரமும் அல்லாஹ் நம்மை பாதுகாக்கிறான், எல்லா நேரமும் அல்லாஹ் நம்மை பாதுகாக்கிறான் என்ற எண்ணம் மனிதர்களுக்கு வந்துவிட வேண்டும் என்பதை பெருமானாருடைய இந்த நிகழ்வு நமக்கு எடுத்து சொல்லுகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் நமக்கு கிருபை செய்வானாக. பெருமானாரை பின்பற்றி வாழுகிற நசீபை இன்னும் அதிகமாக தந்து கொண்டே இருப்பானாக. ஆமீன் யா ரப்பல்.